இல்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த மகுடஞ்சாவடி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சும்மா மகுடஞ்சாவடி மக்கள்னாலே சம மாசு.
நீ முதல்ல பேசு.
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க.
அது ஆஃப் ஆன்லைன்ல போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போடலாம்.
நீங்க பேசுங்க எக்கு.
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு மட்டும் பாருங்க.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. போ, நானும் கவியை வச்சிருக்கேன்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, நான் கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி இந்த ரயில்வே ட்ராக் பக்கமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு இந்த மஞ்சுநாதன் வந்து ஆண்களுடைய குடும்பத்துல வந்து என்னைக்குமே நாங்க வந்து தலைவலியா இருக்கோம்னு பேசினாரே. உண்மையிலே பாருங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல மனைவிங்கிறவ இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா பயிர். மறந்துட்டு பேச.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
அப்படியே ஒரு மனைவி பந்தக்கால் போட்டு வந்தாதாங்க நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிப்பீங்க.
அதனாலதான் நாங்க மண்டபத்திலே கல்யாணத்தை முடிச்சிடுறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன்.
மனுஷன்.
எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க நீங்க எல்லாம் ஒரு புருஷன்.
ஏய், நான் புருஷன், நீ புருஷனா? நீங்க நான் இவங்கெல்லாம் புருஷனா?
உண்மையிலே நடுவர் அவர்களே, மனைவினாலே ஒரு அன்பு, மனைவினாலே ஒரு பண்பு, மனைவினாலே ஒரு தெம்பு.
பண்பு,
அவளை நம்பு.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு.
மனைவி என்பவள் மயக்குபவள் கிடையாதுங்க. என்னைக்குமே மனைவி என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் மனைவி.
சில வண்டி பாதியில ரிப்பேர் ஆகி நிக்குது, என்ன காரணம்?
அது டீசல் பெட்ரோல் இல்லாம நிக்கும்.
டயரை கலடுதுன்னு அர்த்தம்.
என்ன பேச்சுங்க போய் பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. உண்மையிலே பாருங்க நடுவர் அவர்களே, ஒவ்வொரு குடும்பத்திலையும் மனைவி என்பவள் தலைவியா தான் இருக்கும். அப்படி தலைவியா இருக்கும்போது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கன்னங்களின் மேலே ஒன்று தொட்டு தொடர்ந்திடலாமா, நீயும் விட்டு கொடுத்திடலாமா?
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே அந்த பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, இல்லை விட்டு கொடுத்திடலாமோ.
பொட்டு பொட்டு கொடுத்திடலாமோ,
லேசா ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே எவ்வளவு பேச்சுங்க பேசினாரு. நான் கேக்குறேன், நாங்க தான் தலைவலியா இருக்கோம்னா குடும்பத்துல, அப்புறம் ஏன் பொண்ணு பார்க்க வந்தவொடனே எங்களுக்கு வரதட்சணை கொடுங்கன்னு ஏன் போய் கேக்குறீங்க நீங்க?
ஏன் கேக்குறீங்க நீங்க வரதட்சணைய? அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது. நீங்க தான் நாட்டுல வரதட்சணை வரதட்சணைங்கிறீங்க, அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது.
அப்புறம் என்ன?
இப்ப புயல் வருது, என்ன பண்றாங்க?
புயல் நிவாரணம்.
புயல் நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆமா
வறட்சி வருது, வறட்சி நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆமா
மழை வருது, மழை நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆமா
வருஷத்துல ஒரு தடவை மனுஷன் பாதிக்கப்படுறதுக்கு நிவாரணம் கொடுக்குறான்ல, கொடுக்குறானா இல்லையா?
கொடுக்குறாங்க.
வருஷம் பூரா உங்களை கட்டிக்கிட்டு பாதிக்கப்படுறோம்ல, அதுக்கு கொடுக்கக்கூடிய திருமண நிவாரண நிதி தானே ஒழிய அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது.
ஹலோ, இவ்வளோ பேச்சு பேசுறீங்க இல்லைங்க. உண்மையிலே பாருங்க, மனைவிமார்கள் நாங்களாம் அழகா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
ஏன் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
ஏன் தெரியுமா நாங்க மனைவிமார்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறோம்?
ஏன்
கட்டின புருஷன் தான் மேட்சா இல்லை, நமக்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்னதாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, அவ்வளவுதான் போ.
ஆனா உண்மையில பாருங்க, மஞ்சுநாதன் இவ்வளவு பேச்சு பேசினாரு இல்லைங்க. ஆனா பொண்டாட்டிய ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு இவரெல்லாம் காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து. ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி, இத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது மனைவி மறந்தா காப்பி
உன் புருஷன்ட்ட போய் சொல்லு, அடுத்த புருஷன் சொல்லி கிளப்பி விட்டு போயிரு அவ்வளோ இருக்க.
அப்படின்னு சொல்ற மாட்டா.
அதை சொல்லிவிட்டியா?
அப்படி குடும்பத்தை அழகா நடத்துற நடுவர் அவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையா இருக்காது.
பரிசு இல்லாத இடத்துல காசே இருக்காது.
அப்படி நம்பிக்கையும் சந்தோஷம், அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பவா மனைவி.
இன்னும் 10 நிமிஷத்துல பட்டிமன்றமே இருக்காது.
அப்படி வர்ற வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா, ஓய்ந்து போன நேரமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா, நல்ல குரல் வளம். இந்த வருஷம் நேரம் இல்லை, அடுத்த வருஷம் நேரம் தாரம். நம்ம நண்பர்கள் கூட, மக்கள் நாடு நண்பர்கள் கூட கூப்பிடுவாங்க. இந்த ஒரு 500க்கு ஒரு பாட்டு பாடுவேன், முடிச்சிருவான்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கு டானு எந்திரிச்சிருவாருங்க. எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவார்.
அவர் கிரகந்தேன்
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு. என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டியை தங்க குட்டிங்கிற பாரும்பாங்க.
தெரியல போல. ஒன்னதான் ஒன்னதான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு இங்க? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரசு மாதிரியே இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோட நான் அப்படி அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு, யாத்தா.
டெய்லி காலையில 7 மணிக்கு என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமாத்தா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் ஐயா விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறதே என்னால நடுவர்களே.
Mic testing. விடிய விடிய.
அப்படிப்பட்ட வாழ்க்கை சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டுள்ளே. சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே. ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே. சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே. ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே, வா பொன்வண்டே, கிட்டே வா பொன்வண்டே.
வா கருவண்டே, வா கருவண்டே. எல்லாம் ஒரு கை தட்டல் கொடுங்க பாப்பா.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, என்னைக்குமே குடும்பத்துல ஒவ்வொரு பெண்ணும் அப்படி தலைவியா தான் இருக்குமே தவிர தலைவலியா இல்ல. உண்மையிலே பாருங்க, கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க.
சரி,
சண்டை வந்துட்டா அது வந்து தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும்.
எப்படி?
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணான்னு சொல்லு நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா, நான் கூறடா கண்ணா,
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா,
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலே நடுவர் அவர்களே, மனைவி என்பவள் என்னைக்குமே தலைவிதான் என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி. அந்த பொண்டாட்டி மனைவி என்பவள் என்றைக்குமே குடும்பத்துல தலைவிதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலேயே மக்கடநாடு நண்பர்கள் நடத்திய பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கு. எவ்வளவோ சிரமத்துக்கிடையில் இந்த பட்டிமன்றத்தை கொண்டு போயிருக்கோம். நீங்களும் அந்த பெருந்தன்மையோட அவ்வளவு இதுலையும் நீங்க உட்கார்ந்து பார்க்குறீங்க, இதுதான் பெருமையா இருக்கு. கேட்ட கேள்வி என்ன? மனைவி என்பவள் தலைவியா தலைவலியா? இவங்க என்ன சொல்றாங்க? தலைவலிங்கிறாங்க. இவங்க சொல்றதை பார்க்கும்போது எல்லாம் உண்மையாவே தெரியுது, இல்லைன்னு மறுக்க முடியாது. நான் சந்தேகம் சொன்னேன்ல, எல்லா புருஷனும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போறான்னா அவங்க மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், என்ன மாப்பிள்ள உங்க அக்கா வந்து இறங்கிருச்சா? பாசத்துல கேட்கறது இல்லை. அவ அங்கே இறங்கிட்டான்னா இங்கே நம்மால் வேலையை ஆரம்பிக்கத்தான். ஏன் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டான், திருப்பி வர்றோம்னு ஃபோன் பண்ணான். ஆத்தாடி வர்றாளா? வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவ வீட்டை பூரா சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை. நேர கிச்சனுக்குள்ள போனான். கிச்சனுக்குள்ள போனவ வந்து என் சட்டையை எட்டி பிடிச்சா. சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் பொய் சொல்லாத, சிகரெட்டு குடிச்சியா? குடிச்சேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆ அப்படின்னு கேட்டா. 5 அப்படின்னு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறேன் ஐயா. அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இம்சங்க. அவங்க வீட்டு அவங்க அம்மா சைட்லேருந்து அவங்க பிறந்த வீட்டிலேருந்து ஆள் வந்தாங்கன்னா ஆட்டை அடிக்கிறா, மாட்டை அடிக்கிறா, கோழி அடிக்கிறா, அசந்தா எண்ணெயும் போட்டு அடிக்கிறா. இதே நம்ம உறவினர்கள் நம்ம சொந்தக்காரன் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே குது குதுன்னு வருது, பூத்திக்கிட்டு தூங்கிடுறான். அப்போ இந்த மனைவி எப்படி தலைவியா இருக்க முடியும் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இவங்க கேட்கிற எல்லா கேள்வியும் நியாயமா தெரியுது. இவர்கள் கேட்பதெல்லாம் நியாயமாக தெரிகின்ற காரணத்தால் மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவி அல்ல, தலைவலியே அப்படின்னு தீர்ப்பு சொன்னா உட்கார. இது ரெண்டு விட்டு சாத்தினா எமட்டா தாங்கிறது? இதுக்கு உயரத்துக்கு என் கண்ணத்துல எல்லாம் அடிக்க முடியாது, தொப்புள்ள தான் குத்துங்கப்படி. இப்போ மனைவி யாருங்கிறத பார்க்கணும். இப்போ பட்டிமன்றம் முடியும், நான் அப்படியே காலம் 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி கதவு திறப்பா. வாங்க மகாராஜா, பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது மகுடஞ்சாவடி அப்படின்னு நான் கேட்பா. போ போ, தினம் பைதுக்கிட்டு ஊர் சுத்துறா, ஊர் சுத்துல போய் படுறாம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சு வச்சிங்களே, ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடா பாலை ஆற்றி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற ஒருத்தி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? சார், நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், ஏதோ கெட்ட நேரம், போகாத காலம், நஷ்டமாயிருது, நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுனவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? வரமாட்டான். போய் தனிமரமாக நிற்கும் போது அந்த மனைவி ஒடியாந்து கேட்பா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படிமா. என்னன்னு தெரியலையடா, சொத்தையெல்லாம் இழந்துட்டனே, தொழில் நஷ்டமாயிடுச்சே, பணம் பூரா இழந்து போச்சே, நம்ம பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லி அழுகுவான். அப்போ அந்த பெண்ணு கையில் கழுத்தில் கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு, என் தாலியை கூட கழட்டி கொடுத்துட்டு வெறும் மஞ்ச கயிறை போட்டுக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் மனைவி என்கிறவள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணத்துக்கு அடையாளமாக என்ன பண்ணுறோம்? தாலி கட்டுறோம். ஏதோ ஒரு கெட்ட நேரம், போகாத காலம், இந்த தாலி கட்டினவன் சீக்கிரம் போய் சேர்ந்துறான்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் எதை சார் இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இழக்கணும். அதை மட்டுமா அந்த பெண் இழக்கிறாள்? தன் சிறு வயதிலிருந்து தன் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள். தான் கட்டிய பட்டாளைகளை துறக்கிறாள், பொட்டை இழக்கிறாள். இழந்து வெள்ளையாடை உடுத்தி இந்த சமூகத்திலே குடும்பத்திற்காக தலைவியாக வாழ்கிறாளே, அந்த பெண்ணை நாம் எப்படி குறை சொல்வது? யோசிச்சு பாருங்க சார், சிந்திச்சு பாருங்க. அக்கா சொன்னாங்களே, எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறோம்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறோம். இல்லைன்னா இது தலைக்கு தான் போய் ஆகும். நம்ம நிறைய பெண்களை, மனைவியை நிறைய நாங்களும் கேள்வி பண்றோம், நீங்களும் நல்லா ரசிச்சிங்க. இப்ப வயதான காலத்துல ஒரு தாத்தாவும் பாட்டியும் படுத்திருப்பாங்க. தாத்தா கட்டிலில் படுத்திருப்பார், பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. அந்த பாட்டி குச்சியை தட்டிக்கிட்டே இருக்கும். அதை கொஞ்சம் நேரம் தட்டாம வச்சுருங்களேன், தாத்தா கேட்பார், என்னங்கிறேன் அப்படிம்பார். ஒன்றும் இல்லை, தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும். பாப்பா தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார். இருமலை நிப்பாட்டிட்டாருன்னு வைங்களே, அந்த பாட்டி கேட்கும், ஏன் இருமலை அப்படின்னு. இல்லை தூங்கிட்டேன் அப்படிம்பார். அது என்ன தெரியுமா? வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு. வயதான காலத்திலே என் கணவர் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்ற அன்பின் வெளிப்பாடு. நண்பர்களே, பொதுவாக இப்போ நம்மளுக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 10 நாள் பார்ப்போம், 20 நாள் பார்ப்போம். அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், உங்கள் மகளுக்கு முடியலை, ஒன்றும் நீங்கள் வந்து பாருங்க, இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க. இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, 10 நாள் பாப்பா, ஒரு மாதம் பாப்பா, படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ சொல்லுவா, கவலைப்படாதையா கவலைப்படாதையா, நீ உசுரோடு இருந்தா போதும், என் பூவுக்கும் பொட்டுக்கு அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும் சொல்லக்கூடியவள் நம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க சார். இப்ப கொரோனா காலத்துல எல்லா கடையும் மூட சொல்லிட்டாங்க. பஸ் ஓடல, லாரி ஓடல, கார் ஓடல, எல்லாமே அடைச்சிட்டாங்க. ஏன் கோயிலுக்கு கூட பூட்டு போட்டாங்க. ஆனால் அடைக்கப்படாமல் இருந்த ஒரே இடம் நம் மனைவியினுடைய சமையலறை என்பதை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்க முடியாது. ஏதோ கஷ்டப்பட்டு நம்ம வேலைக்கு போகணும்னாலும் அவ்வளவு ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி நம்மளுக்கு சமைச்சு கொடுத்தா. உண்மையிலே மனைவி என்பவள் நம் குடும்பத்தை வளர்க்க வந்தவள், நம் சந்ததியை வாழ வைக்க வந்தவள். கண்டிப்பாக மனைவி என்பவள் ஒரு குடும்பத்திலே தலைவலியாக இருக்க முடியாது, தலைவியாகத்தான் இருக்கிறார்கள் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கு சென்றாலும் தன்னை முத்திரை பதித்து வரக்கூடிய, தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்திலும் சொன்ன இடத்திற்கு வந்து அந்த பேரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவ்வளவு தூரம் உடல் குன்றிய நேரத்திலும் வந்து நம்மளுக்கு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். வேறு இடம்னா அவர் வரவே மாட்டார். அந்த அளவுக்கு உடல்நிலை ரொம்ப சிரமத்தில் இருக்கார்.
ஹலோ பேச போகிறேன். Hello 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 hello.
hello.
நான் சிவ சிவன் சிவனவருந்து எல்லோ சிவபாதஞ்சரணமிட்டு முன்னவருந்து எல்லோ மும்பாதஞ்சரணமிட்டு சரணாஞ்சரணம் தாயே பகவதி அம்மா சுயம்பு நல்ல மாறியே. இந்த கரடியானூரிலே கரடியானூரிலே கருமாரி தாயவளை இருந்து வரம் கொடுப்பவளை இல்லத்து மாறி நீ வாத்து வரம் கொடுப்பவளை பண்ணாரத்தாய் நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னியே. அம்மா சட்டி முண்டி சாமுண்டி வராய் பிரம்மத்தாயே அப்பானவரடியாம் பட்ட மரத்தானே இன்னைக்கு பார்த்து வரந்தரும் அவனே இன்னைக்கு சுயம்பா முளைச்சவனே நாமக்கல் மாவட்டத்தில் நல்ல பேரெடுத்தவனே. ஆத்தா சுயம்பு மாறி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே தேரோடும் வீதியிலே நீ ஆட இடம் இருக்கா இந்த கரடினியானூர் வீதிக்கு நீ வந்த காரணமோ அம்மா உனக்கு ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டேடு அடகண்ணி சண்டி முண்டி சாமுண்டி வராயி பிரமி மகேஸ்வரி அருக்காணி தங்கமே. அம்மாணி ஆத்துல தலை முழுக அருக்கு வந்து நேரம் முன்னு குளத்துல தலை முழுக கொடிப்பாசம் மின்னு மின்னு அங்கே ஆத்தருகே ஊத்தரைச்சு அங்கே ஆத்தருகே ஊத்தரைச்சு ஊத்தில் தலை முழுகி கரடியானூர் வீதியில் ஏறி என்ன விதமாக கண்ணி மேலிறங்கி ஏழு கண்ணி தாயவோ ஆடிவார் அழகத்தான் பாருங்கம்மா. அம்மா உனக்கு முத்தால் அலங்காரம் முகப்புள்ள பல்லாக்கு தங்கத்தால் அலங்காரம் தாலுட்ட பல்லாக்கு இன்னைக்கு அத்தாளே சுயம்பு மாறி நீ மாவிளக்கொளியிலேயே மகராசி முகந்தரிய அன்னைக்கு நெய் தீப ஒளியிலேயே அம்மா உனக்கு நித்தமொரே பூசையம்மா. அம்மா உனக்கு பானை விளக்கி வச்சு வால் பூச முடிச்சு வச்சு செம்ம மொழிக்கு விளக்கி வச்சு சிவபோச முடிச்சு வச்சு நான் சீவங்குடையரல்லோ சிவனார் பத்தினியே கூப்பிட்டழைக்கிறேன் ஏழு கண்ணிய இந்த கூட்டக்களரியிலே எழுந்து ஆடி வர வேணும் அம்மா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா. ஆத்தோ மண்ட பகந்த வளாமது கரையும் செல்லாண்டி மவராசி ஆடி வர அலைக்கட்டுமா, அந்த மாயனூர் செல்லாண்டிய அலைக்கட்டுமா. கோப பொறுக்க மாட்டா கோயம்புத்தூர் காரியவ கோண கொண்ட நீலியல அலைக்கட்டுமா, அந்த வீரகனூர் அம்மனைய அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ கையாலு பெற அல்லை கட்டுமா.
கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, ஆக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
தாயே கட்டியாளே அவைய குரல் கொடுத்தா அந்த நேரோடி வர சமயபுரத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசனிய அலைக்கட்டுமா. சீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவாய் இருக்கக்கூடிய மாரியல அலைக்கட்டுமா, அந்த மலையான ஒரு தேவியல அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு பேர அலை கட்டுமா.
அழைக்கட்டுமா வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா. அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
தாயே அவ ஏழு பேர அலை கட்டுமா. தாயே ஏழு கன்னிகளை ஒத்தையில வல்லாமா துணைச்சாமி எங்கே? கோபத்தில் குடியிருப்ப கோபக்கார தாய் அபகால மகள நீதிகளை அலைக்கட்டுமா, அந்த பண்ணாரி தாயவளை அலைக்கட்டுமா. சுடல கூடி இருப்ப தோட்டாணி கரையோரம் சொன்னத்து பகவதிய அலைக்கட்டுமா, அந்த சொக்கட்டாந்தாயவளை அலைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அவ
அழைக்கட்டுமா வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா. அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, வாக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அவ ஏழு பேர அலை கட்டுமா.
நிகழ்ச்சிக்காரு வலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லத்தையுமே மூட்டி. நிகழ்ச்சிக்காரு வலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் வல்லத்தையுமே மூட்டி. வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய ஆய வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அவ அவ ராசிபுரம் தன்னில் வாழும் நித்தியத்து கல்யாணி நித்த நீராடி வர அழைக்கட்டுமா? அந்த நிலாம்பூர் மாரியல அழைக்கட்டுமா? கல்லுப்பாளையம் குடியிருக்கும் கருமாரி தாயவளே கருத்த வழி ஆடி வர அழைக்கட்டுமா? அந்த கந்தனூர் ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? சேலத்தில் குடியிருக்கும் கோட்டமாரி அம்மனைய கொண்டாடி நாடி ஆடி அழைக்கட்டுமா? அந்த ருத்துராட்சம் போட்டவளை அழைக்கட்டுமா? முடுக்கை எடுத்தவளை உத்தமரும் பத்தினிய சத்தியத்து தெய்வத்தைய அழைக்கட்டுமா? அந்த சாம்பராணி வாசகைய அழைக்கட்டுமா? புத்தில் வீரந்தாளாம் முன்னாவாளத்தாளாம் முமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த வெளிகனூர் ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
அவ அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவ அழைக்கட்டுமா? மஞ்ச போடவைய மாமையில பூ மாறாப்பா தங்க போடவ காரி அழைக்கட்டுமா? அந்த சம்மத்தூர் ஈஸ்வரிய அழைக்கட்டுமா? செவப்பு சேல கட்டி செந்தூரு கமாலையிட்டு செந்தூரு நாயகைய அழைக்கட்டுமா? அந்த சேந்தனூர் பத்தினிய அழைக்கட்டுமா? புத்தில் பிறந்தாளா முன்னாவானத்தாளே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த புத்தனூர் ஆளியலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வர அழைக்கட்டுமா,
அவ அழைக்கட்டுமா? அவ அழைக்கட்டுமா?
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ அக்காத கையால் அலைக்கட்டுமா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது.
மலையா மலையழக மாமலையா உண்டு பண்ணி, மலையா மலையழக மாமலையா உண்டு பண்ணி சிலையா இருந்த அவன் சீரியாடி ஓடி வர. அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.